அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் krishnikan. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது நேரம். நேரம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விடயம் என்பதை நீங்கள் ஒரு சாதனையாளரிடமிருந்து அல்லது சாதிக்க வேண்டும் என துடித்து ஓடுபவரிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள முடியும். காரணம், நேரத்தை எவ்வாறு பயன்படுத்தினால் எவ்வாறு இந்த உடை உயரத்தை அடையலாம் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது தெரிந்ததனால் தான் அவர்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்துவார்கள். சரியாக பயன்படுத்தியதனால் தான் இப்பொழுது உயரத்தில் இருக்கிறார்கள் சாதனையாளர்கள். எனவே நேரம் பொன்னானது. நேரம் யாருக்காகவும் எப்பொழுதும் காத்திருக்காது. நேரத்தை உங்களால் தக்க வைத்துக் கொள்ளவும் முடியாது. சென்ற நேரத்தை உங்களால் பணம் கொடுத்து வாங்கவும் முடியாது. எனவே உங்களிடம் இப்பொழுது இருக்கும் நேரத்தை உங்களுடைய லட்சியத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியாவது சிறிது அடியாவது ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த பழகுங்கள். நேரத்தை சரியான முறையில் முகாமைத்துவப்படுத்தி பழகுங்கள். நீங்கள் வீணடிக்கின்ற ஒவ்வொரு நேரமும் உங்களுடைய வாழ்க்கை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் கடிகாரத்தை பார்க்கிறீர்களோ அப்பொழுது கடிகாரத்தில் ஓடுவது மணி அல்ல, உங்களுடைய வாழ்க்கை என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேரத்தை எவ்வளவு சரியாக பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவுக்கு உங்களுடைய வெற்றியினை நீங்கள் அடைந்து கொள்ளும் நேரம் சுருங்குகின்றது என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் அனைத்து தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு நாளும் இருபத்தி மணி இருபத்தி நான்கு மணி நேரங்கள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை பயன்படுத்துவதை பொறுத்துதான் இருபத்தி நான்கு மணி நேரங்களா அல்லது இருபது நிமிடங்களா என்பதை நீங்கள் பயன்படுத்துவதை பொறுத்துதான் இருக்கின்றது. எனவே நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை சரியாக கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு இலட்சியம் ஒன்றை வைத்திருந்தால் அந்த இலட்சியத்துக்கு எவ்வளவு நேரம் கொடுக்கிறீர்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். ஆன்றோர்கள் அன்றே சொல்லி இருக்கிறார்கள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லி. காற்று போன பிறகு நாம தூற்ற முடியாது. அதே போல் காற்று என்பது இப்பொழுது நம்மிடம் இருக்கும் இளமை, இப்பொழுது நம்மிடம் இருக்கும் நேரம். அந்த இளமையையும் நேரத்தையும் நாம் தொலைத்து விட்டு பிற்காலத்தில் யோசித்து எந்த விதமான பயனுமே இல்லை. காரணம், நேரமும் காலமும் வயதும் இளமையும் இப்பொழுதுதான் இருக்கிறது. நாம் நினைத்தது நினைத்த உடனே சாதிப்பதற்கு, வேலையை தொடங்குவதற்கு, ஆரம்பிப்பதற்கு அனைத்து பலம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். எனவே நேரம் என்பதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலம் சென்ற பிறகு யோசித்து எதுவிதமான பிரயோசனமும் இல்லை, எதுவிதமான பயனும் இல்லை. ஆதலால் நேரம் நான் மறுபடியும் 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 சொல்வது, நீங்கள் கடிகாரத்தை பார்க்கும்போது ஓடுவது கடிகாரம் உள்ளல்ல, உங்களுடைய வாழ்க்கை. ஒரு கடிகாரத்தில் இல்லாவிடினும் மற்றொரு கடிகாரத்தில் ஓடிக்கொண்டிருப்பது உங்களுடைய வாழ்க்கை. எனவே வாழ்க்கையை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த பழகுங்கள். நீங்கள் நேரத்தை எப்பொழுது சரியாக பயன்படுத்த பழகுகிறீர்களோ அப்பொழுது சாதனை உங்களை நெருங்கி கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். எனவே சரியான முறையில் பயன்படுத்துங்கள். நேரம் யாருக்காகவும் காத்திருக்காது. அடுத்த காணொளியை சந்திக்கும் வரைக்கும் நான் krishnikan.